வணக்கம், Fast Seven செய்திகள். மேட்டுப்பாளையம் அருகே சிறுமுகை வனச்சரகத்தில் பெத்திக்குட்டை பகுதியில் மின்சாரம் தாக்கி ஆண் காட்டு யானை உயிரிழப்பு. மேட்டுப்பாளையம் சிறுமுகை வனச்சரகம் பெத்திக்குட்டை வனப்பகுதிக்கு அருகிலுள்ள புதுக்காடு கிராமத்தில் உள்ள ஒரு தோட்டத்தில் ஆண் யானை சுமார் முப்பது வயது மதிக்கத்தக்க யானை மின்சாரம் தாக்கி இறந்துள்ளது. வனத்துறைக்கு தகவல் கிடைத்ததை அடுத்து கோவை மண்டல கூடுதல் தலைமை வன பாதுகாவலர் ஐ அன்வர்தீன் அறிவுறுத்தலின் பேரில் மாவட்ட வன அலுவலர் டி வெங்கடேஷ் உத்தரவின் பேரில் மாவட்ட உதவி வன பாதுகாவலர் தினேஷ், வனசரகர் செந்தில்குமார் ஆகியோர்கள் மேற்பார்வையில் வனவர் நவீன்தன் மற்றும் வனக்காப்பாளர்கள் சித்தன், ராஜலட்சுமி, ஆனந்தி, பாபு, சதீஷ் பணியாளர்கள் உடனடியாக அந்த இடத்திற்கு சென்று தோட்டத்தினை சுற்றி பார்த்தபோது மோட்டார் அறையிலிருந்து மின்சாரம் திருடப்பட்டு தோட்டத்தை சுற்றி இருக்கும் வேலிக்குள் செலுத்தப்பட்டதை கண்டறிந்து சரகர் உடனடியாக நில உரிமையாளர் முருகேசன் புதுக்காடு கிராமத்தை தொடர்பு கொண்டு விசாரணைக்கு தோட்டத்திற்கு வரவழைத்தார். காட்டுப்பன்றிகள் தோட்டத்திற்குள் நுழைவதை தடுக்க வேலிக்கு திருட்டுத்தனமாக மின்சாரம் பயன்படுத்துவதை அவர் வந்து ஒப்புக்கொண்டார். மேல் விசாரணைக்கு அவரை சரக அலுவலகத்திற்கு அழைத்து வரும்போது புதுக்காடு கிராம மக்கள் சரக வாகனத்தை தடுத்து நிறுத்தினர். இந்த சம்பவம் உடனடியாக அருகிலுள்ள காவல் நிலையத்தில் தெரிவிக்கப்பட்டது. காவல்துறையினர் உடனடியாக புதுக்காடு சென்று பொதுமக்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தினர். அப்போது கிராம தலைவர் நில உரிமையாளரை சர அலுவலகத்திற்கு அழைத்து வருவதாக உறுதிப்படுத்தியுள்ளார். பிரேத பரிசோதனை ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. Fast Seven செய்திகளுக்காக செய்தியாளர் கே தமிழகம் சேட்.